Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு Sunday vlog தான் பார்க்க போகிறோம். நானும் ஹர்ஷிதாவும் சேர்ந்து பிரியாணி, கிரேவி எல்லாமே வந்து செய்ய போகிறோம். அப்புறம் சிக்கன் 65லாம் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு ஹர்ஷிதா பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டா. எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கோம். தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். வாஷ் பண்ணி வச்சாச்சு. 65க்கும் வாஷ் பண்ணி வச்சாச்சு. மசாலா எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். எக்கும் வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். புதினாலாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அம்மா சொல்ல சொல்ல நான் தான் சிக்கன் கிரேவி, பிரியாணி, சிக்கன் 65லாம் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஆன் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பிரியாணி செய்கிறதுக்கு, இது வந்து அந்த கிரேவி செய்கிறதுக்கு.
கிரேவி ஆயில் ஊற்று.
இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம் சட்டியில். எண்ணெய் ஊற்றியாச்சு. இது
ஃப்ரெண்ட்ஸ், இது கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக சமையல் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து ஊற்றிருக்கோம்.
வந்து
அது கிரேவிக்கு இது.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பிரியாணிக்கு மசாலாஸ்லாம் போட போகிறோம்.
மசாலா
போட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ மசாலா எல்லாம் போட்டோம்.
இப்போதான் எல்லாம் பொரியுது. அது காஞ்சிருச்சுமா பண்ணுறது. இது நல்லா ஆல்ரெடி எண்ணெய் சூடாக இருந்ததுனால சீக்கிரம் இதாகிடுச்சு. இப்போ வெங்காயம் பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அம்மா வந்து வெங்காயத்தை அரைச்சி பேஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதை கிரேவியில் போட்டுக்கலாம். இது அரைச்சி கொடுமா ஷால். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பொன்னிறமாக வதங்கிருச்சு. கீனி வச்சு நீட்ட நீட்ட மிளகாய் கீனி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் கிரேவிக்கு நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா
இங்கே பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி அம்மா வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க, அதை போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது நல்லா இப்போ கிளறி விடணும். வந்து இதுக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
கலர்ஃபுல்லாக இருக்குது. ஹர்ஷிதா, செமையாக வாசம் வருது.
தயிர் போடணுமா? இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஹர்ஷிதா, பிரியாணி செய்ய தெரியுமா?
ஆ, செய்ய தெரியும்.
ஏற்கனவே செஞ்சிருக்கியா?
ஆ, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேம்மா.
சூப்பர். எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
இப்போ கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக.
ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். கல்லுப்பு இந்த மாதிரி உப்பு போட்டிங்கன்னா இது வந்து வதங்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம சிக்கன் ஆட் பண்ண போகிறோம். அதுவும் நாட்டுக்கோழி தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். மசாலாவும் சிக்கனும் ஒன்றா ஒட்டுற அளவுக்கு. இங்கே போட்டா இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு மஞ்சத்தூள் கூட கல்லுப்பும் போட்டுக்கலாம். என்ன செஞ்சு
நல்லா கிண்டி விடுங்க.
கையெடுமா.
இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா எல்லாமே சேர்க்கறதுக்கலாம். இப்போ வந்து பிரியாணி மசாலா வந்து பாப்பா சேர்க்குறா.
இப்போ பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இது நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம்.
இப்போ சிக்கன் கிரேவிக்கும் வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் 65க்கும் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. அதானால் ஈவினிங்காக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இல்லை பசங்க கேட்டாங்கன்னா இப்போயே கூட பண்ணி தந்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு கிண்டி விட்டுக்கலாம்.
செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது.
அதெல்லாம் அப்படிதாம்மா.
டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். முன்ன ஒரு நாள் தக்காளி சாதம் செஞ்சேன்னு நினைக்கிறேன்ல.
ஆமாம், யார் ஹெல்ப்பும் இல்லாமல் நானே செஞ்சேன்.
இன்னைக்கு பிரியாணி ஃபஸ்ட் டைம் பிரியாணி செய்கிறாங்க மேடம், கிரேவி செய்கிறாங்க. கிரேவிலாம் அப்படியே அட்டகாசமாக இருக்குது.
இதில் தண்ணி ஆட் பண்ணி மூடி வச்சிடலாம்.
தண்ணி ஊற்றிட்டு நல்லா நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பிரியாணி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா
வண்டர்ஃபுல். இப்போ இது மாதிரி ஏதாவது குழிக்கரண்டி இருந்தால் வச்சு அதில் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். எதுக்கு இப்படி இல்லை கரண்டி வைக்கணும்னா அதில் இருக்க அந்த விதை வந்து அது கீழே போகாது, அதுக்காக தான். இப்போ பார்த்திங்கன்னா தயிர் வச்சுருக்கேன், தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தயிர் வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அந்த இது கூட ஆட் பண்ணோன்னே
செம்மையாக வரும்னு நினைக்கிறேன் பிரியாணி. மவுத் வாட்டரிங்.
பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நாங்கள் 2 டம்ளர் அரிசி போட்டுருக்கோம் அப்படின்னா 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஊற்றிக்கலாம்.
இப்போ தண்ணி வந்து ஊற்றியாச்சு. ஒரு கொதி வந்தோன்னே அரிசி சேர்த்துக்கலாம். இல்லை அப்படி குக்கரில் தானே விற்கிறோம், அப்படியே நம்ம வந்து அரிசியை சேர்த்துட்டு மூடி போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். முன்ன வந்து லைட்டாக தான் உப்பு சேர்த்துருந்தா. உப்பு வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கிளறி விட்டு குக்கரை வந்து மூடி போட்டு 2 விசில் 3 விசில் விட்டு எடுத்தோன்னா சூப்பரான நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி.
தேங்காயை ஊற்றிட்டு இப்போ வந்து மூடி வச்சாச்சு. இங்கே வந்து பிரியாணி, இங்கே வந்து சில்லி. அப்படியே நான் ஸ்டாப்பாக ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கு. பாருங்க, சூப்பரான சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா ஹர்ஷிதா வந்து எனக்காக செஞ்சு கொடுத்துட்டான். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு பிரியாணி. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்களும் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியான நாட்டுக்கோழி கிரேவி ஹர்ஷிதா செஞ்சுருக்காங்க.
இது
பார்த்தீங்கன்னா இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி தூவி நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. இப்போ கொத்தமல்லி மட்டும் தூவி வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து ஹர்ஷிதா சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டாங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்ருக்கோம். கிரேவி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குது. நீங்களும் இது மாதிரியே செஞ்சு பாருங்கள். Biryani, chicken 65, chicken gravy, chicken chukka, ரைத்தாவோட சூப்பரான சண்டே லன்ச் வந்து நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம். நீங்களும் என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.